இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.32 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 0.40 + 0.43 + 0.46 + எக்ஸட்ரா + 1 என்ற தொடரின் கூடுதல் காண்க. இப்போது நமக்கு ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதோடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. கூடுதல்னால் எண்ணிக்கை எவ்வளோ? இப்போ நம்ம எண் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம்? முதல் உறுப்பு வந்து ஏன் எடுப்போம், பொது வித்தியாசம் எடுப்போம், கடைசி உறுப்பு 1 எடுப்போம், சரிங்களா? இதை வச்சு எண்ணிக்கை பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ கொஷின் எடுத்து எழுதியாச்சு. முதல் உறுப்பு ஏன் எடுப்போமா? ஏ என்ன ஃபஸ்ட் இருக்கிறது 0.40. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி உறுப்பு எல்னு எடுப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? 1. பொது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இப்போ T2 minus T1 எடுப்போமா? இப்போ T2வோட மதிப்பு என்ன? 0.43 மைனஸ் T1ஓட மதிப்பு பார்த்தீங்கன்னா 0.40. இப்போ ரெண்டுத்துக்கு கழிக்கலாமா? அப்போ கழிக்கும் போது பாருங்கள், 0.43லேருந்து 0.40வை கழிக்கணும். கழிச்சா நமக்கு என்ன வரும்? இந்த 3 அப்படியே வந்துடும், 0 0. அப்போது 0.03 வருமா? பெரிய குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 0.03. இப்போது எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அப்போ எண்ணிக்கை என்ன போது n equal L minus A divide by Diya into plus 1. இப்போ எல்னோட மதிப்பு நமக்கு தெரியும், 1 மைனஸ் ஏவோட மதிப்பு 0.40 டிவைட் பை டினோட மதிப்பு 0.03 இன்ட்டு ப்ளஸ் 1. இப்போது இந்த 1 மைனஸ் 0.40 கழிக்கலாமா? இப்போ கழிக்கும்போது என்ன வரும்? 1.00 0.40. நமக்கு 1 மட்டும்தான், பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் இங்கே 4 0 இருக்கிறதுனால நம்ம 0 0 போட்டிருக்கோம். 0 0 வந்தாலுமே நமக்கு 1 தான் கணக்கு. அப்போது கழிக்கலாமா? இந்த 0 அங்கே இருக்குது, அப்போ இந்த 0 அப்படியே வந்துடும். இங்கே 0 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இங்கே 0 4 போகாது. இப்போ கடை வாங்கினா அங்கே 0 ஆயிரும், இங்கே 10 ஆயிரும். 10ல் 4 போச்சுன்னா 6 புள்ளி இங்கே 0 அப்படியே வந்துடும். அப்போ லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 0.60 டிவைட் பை 0.03 ப்ளஸ் 1 வருமா? இப்போ இங்கே மேலேயும் கீழே பாருங்க, ரெண்டுமே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? காமா மேலேயும் கீழேயும் 100ஆல் பெருக்கலாமா? 0.060 0.03 வருமா? இன்ட்டு மேலேயும் கீழேயும் 100ஆல் பெருக்க போகிறோம், ப்ளஸ் 1 அப்படியே வந்துடும், சரிங்களா?
ஈக்குவல் இப்போது 100ஆல் பெருக்கும் போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போமா? இப்போ 0 கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? 60 டிவைட் பை 3 மட்டும் வருமா? இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 0.60 இருக்குது. 100ஆல் பெருக்கும் போது 6 0 இங்கே 2 0 சேருமா? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 60 மட்டும் வரும். சரிங்களா? அதே போல் இந்த 0.03 இன்ட்டு 100 சேம் இது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 0.0300ன்னு வருமா? புள்ளி வச்சிங்கன்னா இந்த 0 கேன்சல் ஆயிரும், 3 மட்டும் தான் வருமே நமக்கு. அதுதான் 60 டிவைட் பை 3 அப்படின்னு எடுத்திருக்கோம். ப்ளஸ் 1. இப்போது ஒரு 3 3 2 3 6. அப்போ என்ன வரும்? 2ன்னு வருமா? ஒர்க் 0 இருக்கிறதுனால 20 ப்ளஸ் 1. இப்போ ஆட் பண்ணும்போது என்னாகும்? 21 வருமா? அப்போ எண்ணிக்கை வந்து 21. இப்போ எண்ணிக்கை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து தொடரின் கூடுதல் கேட்டிருக்காங்களா? இப்போ கூடுதலுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ கூடுதல் அப்படின்னும் போது என்ன? SN equal n divide by 2 into A plus எல்னு வருமா? ஃபார்முலாவை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ எஸ் எண்ணிக்கை எத்தனை கண்டுபிடிச்சிருக்கோம்? 21. இப்போ 21 ஈக்குவல் நீ என் என்ன வரும்? 21 டிவைட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோம் 0.40 ப்ளஸ் எல் கடைசி உறுப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் 1 ஈக்குவல் இப்போ 21 டிவைட் பை 2 அப்படியே வந்துடும். 0.40வையும் ஒன்றையும் கூட்டலாமா? 0.401 கூட்டும் போது என்ன வரும்? 0 4 1 அப்படியே வந்துடும். இப்போ கூட்டினா என்னாகும்? 1.40ன்னு வருமா? இப்போது இது கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு 2, இங்கே 1 இருக்குது, அதனால் போகாது. அப்போ இங்கே 0 போட்டு இந்த 1 பக்கம் ஒன்று போது 14ன்னு வருமா? 14இல் எத்தனை 2 இருக்குது? 7 2. அப்போது 7 2 14, 0 அப்படியே வந்துடும். ஈக்குவல் என்ன வரும்? 21 இன்ட்டு 0.7ன்னு வருமா? 70 போட்டாலும் சரி, இல்லை 0.7ன்னு போட்டாலும் சரி. சரிங்களா? இப்போ இது பெருக்கலாமா? 21 இன்ட்டு 0.70 பாருங்கள். 21 இன்ட்டு 70 மட்டும் பல்ல எடுக்கலாமா? டிவைட் பை இந்த 0 தேவையில்ல, ஒரு 7 7 2 7 14, 0 அப்படியே வந்துடும். ரெண்டு ஸ்தான் தள்ளி புள்ளி வைக்கணுமா? புள்ளி வச்சா 14.7ன்னு வருமா? ஏன்னா பாயிண்ட்டுக்கு போது 0 இருக்கிறதுனால இதுக்கு நம்ம தேவையில்ல, ரெண்டு ஸ்தான் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சாச்சா? அப்போ 14.70. சரிங்களா? இது எடுத்து எழுதும்போது என்ன வரும்? 14.7 மட்டும் வரும். அப்போ எஸ் 21 அப்படின்னும் போது இதோட மதிப்பு பார்த்திங்கன்னா 14.7.